Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு ஆவணி மாதத்தில் வரக்கூடிய மகா சங்கடஹர சதுர்த்தி. நமக்கு வரும் சங்கடம் அனைத்தையும் நீக்கி சௌபாக்கியம் தரவல்லது சங்கடகர சதுர்த்தி விரதம். ஆவணி மாதம் தேய்பிறை சதுர்த்தி தினத்தில் இவ்விரதத்தை தொடங்க வேண்டும். இரவு சந்திரன் உதயமாகும் பொழுது விநாயகரை வழிபட்டு சந்திரனுக்கு அர்க்கியம் தர வேண்டும் என்கிறது சாஸ்திரம். அன்று சந்திரன் தெரியாமல் இருந்தால் அடுத்த நாள் பூஜை செய்ய வேண்டும். மாசி மாதம் தேய்பிறை சதுர்த்தி மிக மிக உயர்வானது. அதுவும் செவ்வாய்க்கிழமை அந்நாள் அமைவது மிகவும் விசேஷம். அது மகா சங்கடகர சதுர்த்தி என்று அழைக்கப்படுகிறது. சங்கடகர சதுர்த்தியின் மகிமையை முருகப்பெருமான் முனிவருக்கு எடுத்துரைக்கிறார் ஸ்காந்தத்தில். எல்லா விரதங்களிலும் இவ்விரதம் மிகச் சிறந்தது. சங்கடஹரணம் என்றும் இது அழைக்கப்படுகிறது. காட்டில் தர்மபுத்திரர் இவ்விரதத்தை மேற்கொண்டார். பாண்டவர்க்கு இவ்விரதத்தை உபதேசித்தவர் கண்ணபிரான். முதன் முதலில் தன் தாய் பார்வதி தேவிக்கு கணபதியே இவ்விரதத்தை சொல்லி அருளினார். பார்வதி பல ஆண்டு காலம் இவ்விரதத்தை மேற்கொண்டு தன் பதியை அடைந்தாள். இந்திரன், சிவன், ராவணன் போன்றோர் இவ்விரதத்தினால் நற்பயன் அடைந்திருக்கிறார்கள். அனுமன் சீதையை கண்டது, தமயந்தி நளனை அடைந்தது, அகலிகை கௌதமரை அடைந்தது போன்றவை நிகழ்ந்ததும் இவ்விரதத்தின் மகிமையால்தான். கஜானனம் பூதகணாதி சேவிதம் கபித்த ஜம்பு பலசார பக்ஷிதம் உமாசுதம் சோக விநாசகாரணம் நமாமி விக்னேஸ்வர பாத பங்கஜம். ஆனைமுகத்தோன் ஆறுமுகனின் அண்ணன் கணபதி பிறந்த தினம் சுக்லபட்ச சதுர்த்தி. அது விநாயகர் சதுர்த்தியாக கொண்டாடப்படுகிறது. மாதத்தில் மற்றுமோர் சதுர்த்தி உண்டு. அது கிருஷ்ணபட்சத்தில் வரும் சதுர்த்தி. அதுவே சங்கடகர சதுர்த்தி என்று அழைக்கப்படுகிறது. விநாயகர் எளிமையானவர். ஆற்றங்கரைகளில் அரச மரத்தடியில் கூட எழுந்தருளி அருள் பாலிப்பவர். ஆனை முகனை நினைத்து மஞ்சளில் பிடித்து வைக்கலாம், மண்ணிலேயும் பிடித்து வைக்கலாம். எளிதாக கிடைக்கும் எருக்கம்பு, அருகம்புல் அவருக்கு பிடித்தமான பூக்கள். இவரின் அருளை எளிமையாக பெற்றிட சங்கடகர சதுர்த்தி விரதம் இருப்பது மிகவும் சிறப்பு. ஒவ்வொரு மாதமும் சங்கடகர சதுர்த்தி வரும் என்றாலும் வருடத்தில் விநாயகர் சதுர்த்திக்கு முன் வரும் இந்த மகா சங்கடகர சதுர்த்தியில் துவங்கி மறுவருடம் ஆடி மாதத்தில் 12 சதுர்த்திகள் விரதம் இருப்பது மிகவும் சிறப்பாகும். இதையே மாசி முதல் தை மாதம் வரையிலும் சிலர் கடைபிடிக்கிறார்கள்.
சங்கடம் என்றால் துன்பம், ஹர என்றால் அறுத்தல், அதாவது விடுதலை செய்தல். சங்கடஹர சதுர்த்தியன்று விநாயகரை விரதமிருந்து வழிபட்டால் துன்பங்களில் இருந்து விடுதலை அடையலாம். இந்த விரதத்தை கடைபிடித்து அங்காரகன் என்னும் செவ்வாய் நவக்கிரகங்களில் ஒரு கிரகமாக பதவியை பெற்றார். எனவே செவ்வாய் கிழமைகளில் வரும் சதுர்த்தி அங்காரக சதுர்த்தி என்று போற்றப்படுகின்றது. அன்றைய தினம் விநாயகரை வழிபடுவதால் அங்காரகனுடைய அருளினையும் பெறலாம். பதியான சிவனை பிரிந்த பார்வதி சங்கடகர சதுர்த்தி விரதமிருந்து மீண்டும் கணவரை அடைந்தாள் என்று புராணங்களில் கூறப்பட்டுள்ளது. பாண்டவர்கள் கௌரவர்களை வென்றதும் இந்த விரதம் இருந்துதான். 12 சங்கடகர சதுர்த்தி விரதம் இருந்த பலன் மகா சங்கடகர சதுர்த்தியில் இருந்தால் கிடைக்கும். விநாயகர் உலகை வலம் வந்தபோது தனது அழகை பற்றி கர்வம் கொண்டிருந்த சந்திரன் அவரை பார்த்து சிரிக்க, கோபம் கொண்ட விநாயகர் சந்திரனை நோக்கி, நீ தேய்ந்து மறையக் கடவது என்று சபித்தார். பின் தவறுக்கு வருந்திய சந்திரன் விநாயகரை நோக்கி தவம் இருக்க சந்திரனை தன் தலைமீது ஏற்று பாலச்சந்திரன் என்ற பெயருடன் அருள் பாலித்து சந்திரனுக்கு வளரும் தன்மையை கொடுத்தார். அவ்வாறு சந்திர பகவான் வரம் பெற்ற நாள் தேய்பிறை சதுர்த்தி. ஆகவே சதுர்த்தி திதி விநாயகருக்கு உகந்ததாயிற்று. சங்கடம் என்றால் எல்லாருக்கும் தெரியும். ஹர என்றால் நீக்குதல். சங்கடத்தை நீக்கும் நன்னாளே சங்கடகர சதுர்த்தி. நாம் செய்த கர்ம வினையின் பயனாக வரும் எல்லா விதமான இன்னல்களையும் போக்கி அளவில்லாத நன்மைகளை தருவதால் இந்த விரதம் சங்கடகர சதுர்த்தி விரதம் என்று போற்றப்படுகிறது. கிருஷ்ணர் வளர்பிறை சதுர்த்தி தினத்தில் நிலவை பார்த்ததால் அபவாதம் கிடைக்க பெற்றார். இதையடுத்து தேய்பிறை சதுர்த்தி தினத்தில் கிருஷ்ணர் விநாயகரை வழிபட்டார். விநாயகர் அவருடைய அபவாதம் நீக்கி அனுகிரகம் செய்தார். புருக்கண்டி முனிவர் என்று அழைக்கப்பட்ட அவருக்கு விநாயகரின் தரிசன பாக்கியம் கிடைத்தது. அவர் சொற்படி முனிவர் சங்கடகர சதுர்த்தி விரதத்தை கடைபிடித்து அதன் பலனை விநாயகப் பெருமானுக்கே அர்ப்பணம் செய்தார். அதனால் பல காலமாக நரகத்தில் இருந்த தன் முன்னோர்களுக்கு அதிலிருந்து விடுதலை பெற்று தந்தார். ஒவ்வொரு பூஜையின் முடிவிலும் அந்த பூஜை பலனை இறைவனுக்கு சமர்ப்பிப்பதே சிறந்தது. இதன் மூலம் சித்த சுத்தி ஏற்படுகிறது. நான் பூஜை செய்கிறேன் என்ற அகங்காரம் அகன்று அவன் அருளால் அவன் தாள் பணிகிறோம் என்ற எண்ணம் தோன்றுகிறது. நாம் செய்த புண்ணிய செயல்களை இறைவனுக்கு அர்ப்பணம் செய்தால் அவை பன்மடங்காக நமக்கு திரும்ப கிடைக்கிறது.
புருகண்டி முனிவரின் மகிமையறிந்து அவரை தரிசனம் செய்ய தேவேந்திரன் வருகிறார். அவர் தரிசித்து முடித்து கிளம்பும்போது விதிவசத்தால் அவர் விமானம் மண்ணில் புதையுண்டு போக முனிவர் தமது சங்கடகர சதுர்த்தி விரத பலனை அவருக்கு கொடுத்து விமானத்தை மீட்க வழி செய்தார். சங்கடகர சதுர்த்தி விரதம் அனுஷ்டித்தவர்கள் தங்கள் விரத பலனை யாருக்காவது தானம் கொடுத்தால் கூட அவருக்கு சங்கடங்கள் விலகி விநாயகரின் அருளால் நன்மைகள் கிடைக்கும் என்பதற்கு இந்த நிகழ்வு ஒரு உதாரணம். சங்கடகர சதுர்த்தியன்று காலையில் நீராடி உபவாசம் இருந்து விநாயகர் ஸ்லோகங்களை பாராயணம் செய்து மாலையில் அருகிலுள்ள விநாயகர் ஆலயங்களுக்கு சென்று அங்கு நடைபெறும் பூஜையில் கலந்து கொண்டு அர்ச்சனை செய்து வழிபட்டு இரவில் உதயமாகும் சந்திரனை தரிசித்து வழிபாடு செய்து விரதத்தை பூர்த்தி செய்ய வேண்டும். குள்ள குள்ளனை குண்டு வயிற்றினை வெள்ளை கொம்பனை விநாயகனை தொழு, வெள்ளை கொம்பன் விநாயகனை தொழு, துள்ளியோடும் தொடரும் வினைகளே. கருணை வள்ளல் கணபதியை தொழ அருமை பொருள்கள் அனைத்தும் வருமே. முப்பழம் வெல்லம் மோதகம் தின்னும் தொப்பையப்பனை தொழ வினையில்லை. வேழமுகத்து விநாயகனை தொழ வாழ்வு மிகுந்து வரும். சங்கடகர சதுர்த்தி விரதம் இருந்தால் விக்னங்கள் அகலும். இது போல ஆன்மீக கதைகளை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆள்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய ஆன்மீக கதைகள், மகாபெரியவா மகிமை, தெய்வத்தின் குரல் பகுதிகள், ஸ்லோகங்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.